ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் மற்றும் மாணவிகளின் விகிதம் 5:3. ஒரு தேர்வில் 16% மாணவர்களும் 8% மாணவிகளும் தேர்ச்சி பெறவில்லை. இதில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளின் சதவீதத்தை காண்க. எனக்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாலும் இதுவுமே பார்த்தா ப்ரீவியஸ்ல கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின்ஸ் தான். இப்போ இங்க என்ன பண்ண போறோம், இந்த விகிதங்கிறது 5:3ன்னு கொடுத்துறாங்க. ஆனா எவ்வளவு ஸ்டூடெண்ட் சொல்லல. ஓகே, இப்போ 5:3ன்னு கொடுத்தனால நான் என்ன பண்ண போறேன், காமனா ஒரு நம்பரை பெருக்கலாம். ஒண்ணு 50 30ன்னு வச்சுக்கலாம், இல்ல 500 300ன்னு வச்சுக்கலாம். நான் இங்க எளிமையா என்ன பண்றேன், 500 300ன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? அப்ப இது வந்து மாணவர்கள், இது மாணவிகள். ஓகேங்களா? ஏன்னா 5:3 தான் அடிச்சாலும் வரும். அப்ப 500, இது 300. இப்ப இங்க 16% என்னது தேர்ச்சி பெறலையா? அப்ப தேர்ச்சி பெற்றவங்க எவ்வளவு இருப்பாங்க? மொத்தம் 100%. அப்ப 100%ல 16% ஃபெயில். அப்ப எத்தனை சதவீதம் பாஸ் ஆயிருப்பாங்க? 84%. அப்ப 84%னா 84/100. அதே மாதிரி இங்கிட்டு மாணவிகள்ல 8% ஃபெயில் ஆயிட்டாங்களா? அப்ப எத்தனை சதவீதம் பாஸ் பண்ணியிருப்பாங்க? 92%. அப்ப 92/100. இப்ப கேன்சல் பண்ணுங்க, 2 0க்கு 2 0 கேன்சல். அப்ப 84 இன்ட்டு 5. அப்ப எவ்வளவு வரும்? 4 5 20, 2 8 5 40, 42. இங்க அதே மாதிரி 2 0க்கு 2 0 கேன்சல், 6 27. அப்ப 420 பேர் இங்க மாணவர்கள், மாணவிகள் வந்து 276 பேர். அப்ப மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? இங்க மாணவர் 500 பேர், மாணவி 300 பேர், மொத்தம் என்ன 800 பேர் இன்ட்டு 100. ஓகேங்களா? இப்ப ரெண்டையுமே கூட்டுங்க, 420 276 கூட்டினா வரும் 696 வகுத்தல் 800 இன்ட்டு 100. 2 0க்கு 2 0 கேன்சல், 4 8 8, 8 8 64, மீதி 5, 56ல 7 8 56. அப்ப எவ்வளவு வருது? 87% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருப்பாங்க. அப்ப 87% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றிருப்பாங்க. அவ்வளவுதான்.